அப்படி இல்லை, நீங்கள் நார்மலாக இப்போ பொதுவாக காவல்துறையை கண்டுபிடிக்க முடியாத நிறைய விஷயங்களை அவங்க கண்டுபிடிக்கிறாங்கல்ல.
ஒன்று ஒன்று காட்டுங்க. ராமஜெயம் வழக்கு அப்படி தான். ராமஜெயம் தெரியல, கே என் நேருடைய தம்பி ராமஜெயம் வழக்கு சிபிஐ தான் கண்டுபிடிச்சிட்டாங்களா? சங்கர் சுப்பு மகன் சதீஷ் வழக்கு குழு கண்டுபிடிச்சிட்டாங்களா? இதெல்லாம் சிபிஐ விசாரித்தாங்க, கண்டு இன்னொன்றும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நான் சிபிஐக்கு விசாரணைக்கு ஆள்பட்டவன். நான் தொண்ணூற்றி மூணுலேயே சிபிஐ வழக்கில் தான் நான் முதல்ல கைது செஞ்சு சிறையில் இருக்கேன். அறுபது நாள் கஸ்டடியிலே இருந்திருக்கேன் சிபிஐ கஸ்டடியில். சிபிஐ விசாரித்து என்ன கிழிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க எல்லாம் நமக்கு தெரியும். என்னன்னா இப்போதைக்கு இந்த தமிழக அரசு அருணா ஜெகதீஷின் விசாரணை குழு இது வச்சாங்க இல்லையா, ஒரு நபர் நீதிபதி அவங்க எங்கே அந்த விசாரணை பண்ணி தேர்தலுக்கு முன்னாடி வெளியிட்டு போகிறாங்கன்றதுக்காகத்தான் விஜய் தரப்பில் வந்து அவசர அவசரமாக போய் சிபிஐ வேணும். ஏன்னா சிபிஐன்னா காலம் தாழ்த்தலாம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த எலெக்ஷன் வரலையும் அந்த ரிசல்ட் வராது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓ, இந்த விஷயத்தை காலம் தாழ்த்துறதுக்காக தான் சிபிஐ கிட்ட போனாங்கன்னே சொல்றீங்க.
இன்னும் வேற என்ன, ஒரு வகைக்கு சிபிஐ க இது கேட்கலாம், இதுக்கெல்லாம் சிபிஐ கேட்க மாட்டான் யாரும்.